புனிதர் முதலாம் கெலாசியஸ். ஆப்பிரிக்க நாட்டு கருப்பினத்தை சார்ந்த புனிதர் முதலாம் கெலாசியஸ் 492ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 1ஆம் தேதி முதல் தமது மரணம் வரை திருத்தந்தையாக ஆட்சி புரிந்தவர் ஆவார். 49ஆம் திருத்தந்தையான இவர் பெர்பர் இனத்திலிருந்து வந்த ரோம் நகரின் மூன்றாவது மற்றும் கடைசி ஆயரும் ஆவார். இவர் ஒரு எழுத்தாளர் ஆவார். இவருக்கு முந்தைய திருத்தந்தை மூன்றாம் ஃபெலிக்ஸ் இவரை பணியில் அமர்த்தினார். திருத்தந்தையர் ஆவணங்களை தயாரித்தல் மற்றும் பாதுகாத்தல் இவரது பணியாகும். இவர் மிக சிறு வயதில் குருவாக அருள்பொழிவு செய்யப்பட்டார். 483ஆம் ஆண்டிலிருந்து திருத்தந்தை மூன்றாம் ஃபெலிக்ஸுக்கும் ஆலோசகராக பணியாற்றியுள்ளார். இவர் மிக சிறந்த விதத்தில் திருத்தந்தைக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் வழிகாட்டியுள்ளார். திறமையான அர்த்தமுள்ள முடிவுகள் எடுப்பதில் இவர் வல்லவராக திகழ்ந்தார். இறையியலாளர்கள் பலர் இவரின் ஆலோசனை நாடி வந்தனர். திருத்தந்தை மூன்றாம் ஃபெலிக்ஸ் 492ஆம் ஆண்டு மார்ச் 1ஆம் தேதி இறந்துவிட கெலாசியஸ் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர் தலை தோங்கி இருந்த அரசர்களின் ஆட்சியை முறியடித்து திருச்சபையில் கடவுளுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்தார். கிறிஸ்துவின் நற்செய்திக்கு முதலிடம் கொடுத்தார். ஏழை மக்களின் வாழ்வுக்கென்று பல மையங்களை ஏற்படுத்தினார். திருச்சபை சொத்துக்களை 1/4 பகுதியை ஏழைகளுக்கு பகிர்ந்து கொடுத்தார். இவர் தாம் வாழ்ந்து வளர்ந்த ஏழ்மையை என்று மறவாமல் இறுதி வரை வாழ்ந்தார். ஏழைகளுக்கென்று தன் ஆட்சியில் தனியிடம் ஒதுக்கினார். அம்மக்களின் ஈடேற்றத்திற்காக இரவும் பகலும் அயராது ஜெபித்தார். இயேசு வாழக்கூறிய அன்பான வாழ்வை வாழ்ந்து மற்றவர்களுக்கு முன்னோடியாக திகழ்ந்தார். இவர் திருச்சபையில் பல சீர்திருத்தங்களை கொண்டு வந்தார். இவர் திருப்பலி பூசை புத்தகத்தை முதன் முதலில் அறிமுகப்படுத்திய பெருமைக்குரியவர் ஆவார். இவரது நினைவு நாள் நவம்பர் 21ஆம் நாள் கொண்டாடப்படுகிறது. ஜெபம். அன்பின் உறைவிடமே இறைவா, உம் திருமகன் இறையேசுவின் வாழ்வை தனதாக்கிக் கொண்டு வாழ்ந்த இப்புனிதரைப் போன்று நாங்களும் பிறர் மீது அன்பு கொண்டு ஏழைகளின் உயர்வுக்கு சிறந்த ஒளிவிளக்காக மாற கிருபை செய்யும். ஆமீன். புனிதர் முதலாம் கெலாசியஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.